Hi guys, welcome to Jesi Vlogs. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இல்வாரை என்ற இடம் இப்போ கிட்டடியில் ஃபேமஸ் ஆனது. ஸோ அந்த இடம் பக்கத்தில் நட்டு சொன்னவேல். ஸோ அதால் அந்த இடத்துக்கு போகமெண்டு வலிக்கிட்டுட்டேன். அடுத்தது அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணற்காடு என்ற இடத்துக்கு போகிற பிளானில் தான் போய் கொண்டு இருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா ஜெயராம் ப்ரோ பர்சனல் அலுவலாக போகிறார். ஸ்ரீசங்கர் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இல்வாரை மட்டும் வருவார். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பியும் அந்த 5 கால் சந்தி என்று சொல்கிறது. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் நேராக போகணுமென்று சொல்லியிருக்கணும். பட் எந்த நேராண்டு தெரியலையே. 5 சந்தி இருக்கே. எதால் போகணும், எதால் போகணும், எதால் போகணும், கன்ஃபியூஸ்.
போட்டை மென்ஷன் பண்ணி காட்டுங்க, என்ன தலைவர் தெரியாதா?
இதில் பார்த்தீங்கன்னா சாவக பருத்தித்துறை இந்த 5 கால் சந்தியிலேருந்து இதில் பாருங்கள், அந்த சாவகச்சேரி என்ற ஒரு துண்டு போட்டிருக்கு, போட் போட்டிருக்கு. ஸோ அந்த போட்டால் தான் போகணும். பாய் பாய் ஜெயராம் ப்ரோ, மறந்துட்டேன். ஸோ இதால் தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ஹசரட் ஏதோ ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது. ஸோ இதால் நம்ம எவ்வளோ தூரம் போகணுமன்றது தெரியலை. இல்வாரை. ஸோ Jaffna யூடியூபர்ஸ் கூடுதலாக இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கணும். நானும் ஓகே வந்த இடத்துல இதையும் பார்த்துட்டு போவோம். இந்த யூடியூப்போட வீடியோ போடுறன்றதை விட நானும் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். சரி, நல்லா இருக்கோ கெட்டதாக இருக்கோன்றது அடுத்த விஷயம். ஸோ நிறைய பேர் இந்த இடத்துல நிற்கிறேன், பார்க்க தெரியுது. ஓ நோ, நிறைய பேர் நிற்கிறாங்களே நடமே. ஓகே, ஆஹா, இதில் எங்கே Bike கு பார்க் பண்ணுறது? இப்போ அவ்வளோ பேர் வந்து நிற்கிறமன்றதை பாருங்கள். ஸோ இதுதான் அந்த லொக்கேஷன். ஓகே, இதில் எங்கே பார்க் பண்ண ஒரு சைட்டா நல்ல Bike கு. எவ்வளோ பேர் என்ன
அடே, ஒரு அளவு இல்லையா?
சரி, இந்த இடம் இதோட நாசமாக போயிடுவேன்னு நினைக்கிறேன்.
கடையும் விட்டாச்சு அதுல.
சரி, இப்படி ஒவ்வொரு தினக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்குது. நல்லா இருக்கோ கெட்டதாக இருக்கோ வந்து பார்த்துட்டு போக மாட்டேன் எங்களை மாதிரி.
ஓகே, இப்போ இந்த இல்வாரை என்ற கால்வாய் பார்த்துட்டு வழிகிட்டோம். இப்போ நான் அப்படியே பார்த்தீங்கன்னா இதிலேருந்து பருத்தித்துறை நீங்கள் தான் காட்டணும் பாதை. ஓகே, இப்போ இந்த ப்ரோ தான் எனக்கு வழிகாட்ட போகிறார். ஸோ நல்ல ரோட்டு ஒன்றை கண்டுபிடிச்சி முதல்ல மணற்காடு போகணும். இங்கேயே எப்படி வெயிலாக இருக்காண்டா நான் நினைக்கல, அங்கே போய்க்கல எப்படி இருக்க போகணும். மணற்காடு செம வெயிலாக இருக்கும். ஸோ என்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோ எடுத்து தானே ஆகணும். அதுக்காக தான் போய் கொண்டு இருக்கிறேன். உண்மையிலுமே ஆக முக்கியாண்டும் இல்லை, ஆக நல்லதாண்டும் இல்லை, வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஓகே. பட் நிறைய பேர் வேறு என்ன ஜெஃப்னால இப்படி ஒரு இடத்தை காண்றதுன்றது அரிது தானே. ஸோ இப்படியான இடங்களில் பார்க்கல அவைகளுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகே, இப்போ அந்த அஞ்சு கால் சந்தி என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதிலிருந்து எங்கே போகணும்? இவர் திருப்புறாரு பருத்தித்துறை. ஓகே, இந்த ரைட் சைட்டால் திரும்புகிறேன். ஓகே, அஞ்சு கால் சந்தியால் வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா 3 ஜங்ஷன் வருது. ஸோ இதால் திரும்பணும்ன்றது தெரியலை. மேபி ரைட் சைட்டா ப்ரோ? எஸ், ரைட் சைட் தான் திரும்பி நான் நினைக்கிறேன் ஏனேன் ரோட்டுக்கு ஏறப்புறமுண்டு. ஓகே, ஏனேன் ரோட்டுக்கு தான் ஏறிட்டோம். கைதடி ஜங்ஷன்னு நினைக்கிறேன். ஸோ கைதடிக்கு வந்துட்டோம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட் எடுக்கணும். ஓகே, கைதடி இதால் போய் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த கைதடியால் வந்து இப்போ கோப்பாய் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். இதில் நாள் சந்தி ஒன்று இருக்குது போல இருக்குது. ஏன்டா சிக்னல் லைட் இருக்குது. இதில் இருந்து நான் எங்கால பக்கம் போகணுமன்றது தெரியலையே. Jaffna இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் 18 கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கு. மானிப்பாய் நேராக பருத்தித்துறை 25 கிலோமீட்டர். ஸோ இதுலேருந்து ரைட் சைட் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ரைட் சைட் தானே? சரி ப்ரோ, மீட் பண்ணுவோம். ம், பாய். ஓகே, எப்படியே போய் ப்ரோ அவர்கிட்ட வீட்டை போகிறார். நான் இதிலேருந்து ரைட் சைடு எடுத்து இப்போ பருத்தித்துறை என்ற இடம் போகிறேன். ஸோ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கு. என்ன தனியாக நாங்கள் ஸ்லோவாக ஓட வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே எஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. ஸோ அந்த ஒரு கடையில் நிப்பாட்டி கேக் கொண்டும் மைலோவும் தண்ணி போத்தலும் வேண்டிட்டேன். ஸோ இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு வலிக்கிட்டேன். என்ன பார்த்துக்கலாம்டா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் பாருங்களேன் மாட்டு வண்டி போகுது. ஸோ யாழ்ப்பாணத்தில் இப்படி பழமையான விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார்லேயே மேபி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வவுனியாவில் பார்த்தீங்கன்னா அரிதான விஷயம் இந்த மாட்டு வண்டி காட்டுறதெல்லாம். இதால் போய் பார்த்தீங்கன்னா சுண்ணாமன்ற ஒரு இடத்துக்கு போகலாம், நிலாவர கிணறு அந்த துண்டுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். போர்டு போட்டிருக்கு. ஸோ பார்ப்போம், இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். டைம் மட்டும் நான் அங்கே போயிட்டு பருத்தித்துறை போய் அப்படியே வல்வெட்டித்துறை போய் அதால் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வரணும். அதான் என் பிளான். எவ்வளோ மட்டும் தெரியல. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை 14 கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கு. நான் முதலாவது ஃபோன் எடுத்துகிட்டு மணல்காடுக்கு மேப் போடணும். ஸோ பருத்தித்துறை போக தேவையில்லை, இடையாலே திரும்பி மணற்காடு என்ற இடத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாலத்தின் பேர் ஏதாவது தெரிஞ்சால் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள், இந்த பாலத்தின் பேர் என்னன்றது. முறையான சாரதிகளை அன்புடன் வரவேற்கிறோம். ஓகே, நாங்கள் வாரோம். ஏன்னா வரப்புயர நீர் உயரும். ஸோ நல்ல ஒரு வாசகம் என்று எழுதி போட்டிருக்கிறோம். வடமராட்சி மக்கள் உங்களை வரவேற்கிறோம் என்று போட்டிருக்கு போட்டெல்லாம். ஸோ என்ன கோயில், என்ன கோயில், பிள்ளையார் இந்த சிலை போட்டிருக்கு. மேபி பிள்ளையார் கோயிலாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அந்த கோயில். பாயிண்ட் பெட்ரோ நேராக போகணுமென்று போட்டிருக்கு. போயிடுவோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டம் கொண்டு போய் கொண்டிருக்கணும். பின்னால் வேறு கார்காரன் கடுப்பத்திட்டு இருக்கான். போவேன்டா அவ்வளோத்தாங்க. வேண்டா நெல்லியடி என்ற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ நெல்லியடி டவுனை பார்ப்போம் எப்படி இருக்குமன்றதை. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நெல்லியடி என்ற இடத்துக்கு வரேன். பருத்தித்துறை வாரத்துக்கு மற்ற ரோட்டால் தான் வந்திருக்கேன். அந்த ப்ரோ காட்டுன ரோட்டால் வரைக்கும் இப்படியான இடங்களெல்லாம் பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. கரவெட்டி, இப்போ நெல்லியடி பார்ப்போம். இதில் என்ன ஸ்பெஷல் பில்டிங் ஏதாவது இருக்குமா? திருமண மண்டபம் இருக்குது, தாமரை மண்டபம் வந்து, Cylon பேங்க் இருக்குது, நெல்லியடி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, Nelliyadi town, oh no, Nellai silks உடுப்பு கடை. இதிலெல்லாம் பாருங்கள் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் எல்லா இடம். அந்த யாழ்ப்பாணத்தை மென்ஷன் பண்ணுற மாதிரி மாட்டு வண்டி, கலப்பையில் உழுவுறது எல்லாமே இருக்குது. ஸோ இதில் சிக்னல் இருக்குமென்று நினைக்கிறேன். பட் ஓவர்டேக் பண்ணலாதே தெரியலையே. நெல்லியடி, நெல்லியடி ஓகே, ரவுண்டை போட்டு தாண்டியாச்சு. சாரி, சிக்னல் தாண்டியாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லியடி டவுன் தாண்டி போய் கொண்டிருக்கேன். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா மணற்காடு போகிறதுக்கு கூகுள் மேப் போட்டுட்டேன். ஸோ இதிலேருந்து ஒரு ரைட் சைடு எடுத்து போகணுமென்று காட்டுது. பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பனங்கிழங்கு விற்கிறோம். இந்த கரண என்ன ராசவள்ளி கிழங்கு அதுவும் எல்லாம் விற்கணும். ஸோ இதால் தான் இப்போ திரும்பணுமென்று நினைக்கிறேன் கூகுள் மேப் படி.
ஸோ ஃபியூவல் ஃபுல் டேங்க்ல இருந்து 3 புள்ளி குறைஞ்சிட்டு இப்போ 3 புள்ளி இருக்குது. ஏன்னா நான் இந்த பருத்தித்துறை அப்படியே வல்வெட்டித்துறையெல்லாம் போய் அப்படியே யாழ்ப்பாணம் போய் வீட்டை போய் ஒரு 500 ரூபா பெட்ரோல் அடித்தா காணுமென்று நினைக்கிறேன். இந்த ரோட்டில் வரைக்கும் அப்படியே பாருங்கள், சைடில் ஃபுல்லாகவே பனைமரமாக தான் இருக்குது. யாழ்ப்பாணம் என்றாலே பனைமரம், நொங்கு. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் வந்து நொங்கு குடித்தேன் நான். அதோட சொந்த ஊரில் போய் நொங்கு குடித்தேன் நான். ஸோ அது வாழ்க்கையில் மறக்காத ஒரு விஷயம். ஒல்லாந்தர் தேவாலயம் மணற்காடு. ஸோ இதால் 2.8 கிலோமீட்டர் திரும்ப மட்டும் 300 போட் போட்டிருக்கு. மணற்காடு ஜங்ஷன் போட்டிருக்கு. ஸோ இதால் தான் திரும்ப வேணும். இதில் பார்த்தீங்கன்னா அடையாளமாக இதில் ஒரு சர்ச் இருக்குது, மரம் இருக்குது, பஸ் கோட் இருக்குது, பெரிய பேரிச்சம்பளம் மரம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் செமையாக மழை பெய்திருக்கு போல் இருக்குது. ஓகே, இப்போ மணற்காடு இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கங்கே மணல் கும்பியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் ரைட் சைடில் பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த லொக்கேஷன். அப்படியே அங்கால மணல் எல்லாம் இது அந்த பாலைவனம், எந்திரன் படத்தில் வந்த பாலைவனம் மாதிரி இருக்குது. இதில் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. வாவ், இதே மாதிரி இடம் பூனேரியிலேயும் இருக்கும். மணல் எப்படி வந்ததுன்றது எனக்கு உண்மையாக தெரியலை. அவையில் சொன்ன இதில் பார்த்தா மணல் இந்த இடத்துலையே வளருதுன்னு தான் நினைக்கிறேன். இஞ்சாலையும் பாருங்களேன், வாவ் செம்மையாக இருக்குது. இஞ்சால பாருங்கள் எப்படி இருக்குண்டு. முதல் வந்திருக்கேன். ஸோ அப்பைக்குள்ளே எடுத்த வீடியோஸ் எல்லாமே நான் கதைச்சி கொண்டு இருக்கிற மேக் வந்து பார்த்திங்களாண்டா இப்போ ஒழுங்காக விளங்கால் தான் அந்த வீடியோ போடல, திருப்பி வந்திருக்கிறேன். ஏதோ ஒரு பார்க்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பார்க்கில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியாக தான் இருக்குது. இதுக்குள்ளே போயிடாது இப்போதைக்கு. இப்போ ஃபுல்லாகவே வெள்ளமாக தான் இருக்குது மணலுக்குள்ளே. இல்லை பார்த்தீங்கன்னா சொன்னேன் தானே இந்த பார்க்கண்டு. இல்லை பாருங்கள், இப்போ அது எல்லாமே கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. ஏன்டா அந்த கொரோனா சுச்சுவேஷனால் பாருங்கள். இதில் அந்த ஒல்லாந்தர் கோட்டை இருக்குதா, டச் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒல்லாந்தர் கோட்டை என்று சொல்லுவாங்க. இது வந்து 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்த அப்புறம் தான் இதை வெளியில் தென்பட்டதாக சொல்லிக்கணும். ஏன்னா அது வரைக்கும் மண் மூடி இருக்குன்னு சொன்னவேல். ஸோ இதில் நிப்பாட்டிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தா நான் மழை பெய்திருக்கேன் ஃபுல்லாக. இதில் போகிறது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்? இது கடி கடி வருதோ தெரியல. ஓகே, வந்தாச்சு வந்தாச்சு வந்துட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் கோட்டை. பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. இதில் ஏதோ போட்டிருக்கு, என்னன்றதை பார்ப்போம். இங்கு தடை செய்யப்பட்ட நிலத்திலே பயிரிடுதல், பயிரிடுதலுக்கான துப்புரவு செய்தல், தீ வைத்தல், மரங்கள் வெட்டுதல், அகழ்வு வேலை செய்தல், கல் உடைத்தல், இலைகள் போடுதல், நிரந்தரமாக தங்குதல், கட்டிடங்கள் அமைதல் போன்றன தடை செய்யப்பட்ட தொல்லியல் கட்டிடங்கள் போட்டிருக்கு. ஸோ இதில் தண்டப்பணம் பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் குறையாததாகவும் 2,50,000 மேற்பட்டதாகவும் இருக்கும். இந்த இடத்துக்குள்ள ஏதாவது செய்திங்களாண்ட ஆக்கிரமிப்பு. ஸோ இது இந்த சினிமேட்டிக் ஷாட்டை பார்த்துட்டு ஓகே, இப்போ இந்த ஒல்லாந்தர் கோட்டை பார்த்துட்டு இதில் லெஃப்ட் சைட்டால் தான் வந்திருப்போம். இப்போ ரைட் சைட்டால் போய் இதில் அந்த சேர்ச் மாதிரி ஒன்று இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நம்ம மணற்காடு கடற்கரை ஒன்று இருக்குது. ஸோ இந்த மணற்காடு கடற்கரை என்ற இடத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆல்பமான ஒரு கடல். ஸோ இதில் வந்து குளிக்கிற சேட்டையை மட்டும் வச்சு கொள்ளக்கூடாது. இதால் அப்படியே லெஃப்ட் சைடு போக வேணும். ஸோ இதில் பாருங்களேன், வேளாங்கண்ணி கன்னி கோயிலுண்டு இருக்குது. வாவ், இந்த லொக்கேஷனை பாருங்கள், அப்படியே செம்மையாக இருக்குது. இதால் தான் அப்படியே துருவா போனோம்டா மணற்காடு கடற்கரை போகலாம். ஸோ இது கிஞ்சால போகிறதுன்றது கொஞ்சம் டேஞ்சரான விஷயமா இருக்கும் போல் இருக்குது. மணற்காடு நேராக போவோம், பிரச்சனை இல்லை. இதை கூட சேரெல்லாம் பார்த்து தான் வந்திருக்கிறேன் நான். விழாமல் இருந்தால் சரி, கதைச்ச கதைக்கு நோண்டியாகாமல் இதை தாண்டி போயிடாது போல் இருக்கே. ஸோ இதை தாண்டி போனால் சேருக்குள்ள மாட்டுப்பட்டுறோம். திருப்பி போவோம் அங்கே பக்கம் போய் அதில் ஒரு கடல் போகிறதுக்கான வழி இருந்தது, அதால் போகிறேன். இப்போ செயின் பயங்கர சத்தம் போடுது. ஸோ எங்கேயாவது கட்டாக நிப்பாட்டி செயினுக்கு ஒயில் அடித்தா தான் போய்க்கல ஓடலாம். இல்லாட்டி தனியாக அந்த சில் மட்டும் ஓடுற மாதிரி சவுண்டே தெரியும். ஓகே, இதால் தான் இப்போ போகிறேன்.
மழை பெய்ததால் I think புதையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வாகனம் போன அச்சிலே போயிடும். ஆனோ நினைச்சு பாருங்கள், விடியலேருந்து Bike ஓடிட்டுருக்கேன். ஸோ ஒரு வீடியோ எடுத்து போடுறதுன்றது ஈஸி இல்லை. ஸோ பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிடிச்சாக்கள் பாருங்கள், பிடிக்காதாக்கள் பிரச்சனை இல்லை. ஒருத்தவங்களை போஸ்ட் பண்ணி பாருங்கள் பாருங்கன்னு சொல்லலாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க மட்டும் நம்புகிறேன். ஸோ செம லொக்கேஷன். இதே மாதிரி இந்தியா போய் ராஜஸ்தான் என்ற ஒரு இடத்துல நான் ஓடணும் Bike, அதாவது பாலைவனத்தில். இலங்கைன்ற குட்டி பாலைவனம் இது. அதில் போனால் புதைக்குமே புதைக்குமே, என்ன செய்வோம்? அதில் விட்டுப்பாம்மா. ஓகே, போகுது போகுது, பிரச்சனை இல்லை. ஆஹா, ஒரு இதில் கொண்டாந்துட்டோம். எனக்கு கொண்டு போகிறது தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குது. ஸோ இதிலே நான் பைக்கை நிப்பாட்டி கொள்கிறேன். ஓகே, இந்த மணற்காடு இடம் பார்க்குறதுக்கு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குது பார்க்க. ஸோ அதில் பாருங்களேன், அந்த கடும் கலரில் காட்டுது. அதெல்லாம் பயங்கர ஆல்பமான இடம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இறங்கினாலே ஆல்பம் தான் இந்த இடத்துல. அங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மணல் மணல் மேடுகளாக தான் இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாடா நண்டு பிடிச்சி கொண்டிருக்கணும் போல இருக்குது சைடில் இருந்தால். ஆனால் வாடியும் இருக்கு இங்கால. செம கிளைமேட், செமையாக இருக்குது கடல் பார்க்கவே. என் பைக்கை அதிலே நிப்பாட்டிட்டேன். ஸோ இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தூரத்துக்கு போகணும் அந்த மணல் காடை காட்டுறதுக்கு உங்களுக்கு.
ஓகே காய்ஸ், இப்போ தான் அதிலிருந்து மிச்ச கேக்கை சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிட்டேன். ஸோ அங்கே வேண்டிய சாப்பிட போகிற ஐடியா இல்லை. ஓகே, இதோட நான் எபிசோட் 2வை முடிச்சு கொள்கிறேன். ஸோ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வல்வெட்டித்துறை பருத்தித்துறை டவுனெல்லாம் போகிறேன். ஸோ அது எபிசோட் 3ல் வருமென்று நினைக்கிறேன். ஓகே கேஸ், இந்த வீடியோ எதுக்காவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முதலாவது. ஸோ ஓகே கேஸ், பாய். அடுத்த ப்ளாக்ல உங்களை மீட் பண்ணுவோம்.